அண்ணா கூக்கல்னு ஒரு போர்டு, பச்சை போர்டு இருக்குங்கண்ணா.
ஊர் பேரு
அதே அதே இடத்து ஆ வந்து அதே இடத்து தாங்க நிற்கிறேன். ஓகே ஓகேங்கண்ணா.
முன்னாடி
ஃபைனலாக நம்ம வந்து கொடைக்கானல்லேருந்து பூம்பாறை வந்து பூம்பாறையிலேருந்து ஃபைனலாக கூக்கல் வந்துட்டோம். கூக்கல் எதுக்கு வந்திருக்கோம்னா மிகப்பெரிய ஒரு adventure இருக்குது. ஸோ அந்த இடத்த நம்ம வந்திருக்கோம். இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நான் அந்த ஃபால்ஸ்க்கு போய் நான் வந்து வீடியோ போகிறேன். ஏன்னா ஃபோர் கிலோமீட்டர் ஸ்ட்ரக் பண்ணி தான் போகணும். அதை நான் அப்படியே போகும்போது அப்படியே ஃபாலோ பண்ணி நான் வீடியோ எடுக்கிறேன். கூக்கால் வியூ பார்க்குறீங்களா? சும்மா வேறு லெவலில் இருக்கும். This is Kookal, வேறு லெவல் வியூ. மக்களே, கூக்காலில் வந்து நாங்கள் சரியாக கூக்காலே நிற்கிறோம்.
எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் அது ஒரு வீடு செமையாக இருக்கும்.
பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட்டு.
நல்ல அது இங்கே தானே எங்கேயோ இருக்குது அந்த வீடு.
ஸோ இயற்கையினுடைய காட்சி, இங்கே இருக்க மக்கள், இந்த இது எல்லாமே சும்மா சூப்பராக இருக்குது.
செம்மையாக இருக்கும். அதெல்லாம் நீ பார்த்தேன்னா
ஸோ எல்லாருமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். கேசவன் பிரபன் எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. மக்களே, இப்போ வந்து கூக்கல் வியூ பாயிண்ட் போகிறோம்.
ஒரு வீடு இருக்கும்.
ஸோ வேறு லெவல் வியூவு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபால்ஸ்க்கு வந்து சாதாரணமாலாம் போயிட முடியாது. ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, ரேஞ்சர்ஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது.
வரணுங்க.
ஃபாரஸ்ட் இது இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இதை வந்து நம்ம நிறையா கடந்து தான் போகணும். அதுக்கு வந்து நான் உள்ளே நான் கீழே இறங்கும்போது அந்த ட்ரெக்கிங் பண்ணும்போது நான் சொல்கிறேன் ட்ரெக்கிங் பண்ணும்போது நான் சொல்கிறேன் என்னென்ன கண்டிஷன் இருக்குது, நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன்.
இல்லை நம்ம ரெண்டு நாளும். ஹலோ
ஸோ கூக்கல் வந்துட்டிங்கன்னா, கூக்கல் பார்த்தீங்கன்னா பெரிய போர்டு இருக்கும், நான் காமிச்சேன் பார்த்தீங்களா?
ஆ சொல்லுங்க.
அங்கே வந்துட்டு காரை பார்க் பண்ணிட்டு, பைக் பார்க் பண்ணிட்டு நாலு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி தான் போகணும். ஸோ அதுக்கு ரெடியாகி வந்துருங்க. நாங்களும் அப்படி தான் போயிட்டுருக்கோம்.
இல்லை ஆமாம் அண்ணா என்னண்ணா
மக்களே, கூக்கலோட வியூ பாருங்கள். சும்மா எவ்வளோ பெரிய பள்ளம், அந்த அருவி சத்தம். ஓகே ஓகே, நம்மளுடைய கைடு வந்து நம்மளை வேகமாக வர சொல்கிறாரு. ஏன்னா லேட் பண்ண வேண்டாம், டைம் ஆகிடுங்கிற மாதிரி சொல்கிறாரு.
மழை வந்து இப்படி ஆயிருக்குமாண்ணா? மழை
மண்ணு சரிஞ்சா?
மழை வந்து தண்ணி மழை பெய்யுது இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஆ எடுத்துன்னு போகலாம்.
யூக்கலிப்டஸ் இல்லை இல்லை இது
தைலம் வந்து
யூக்கலிப்டஸ் இல்லை ரெண்டும் ஒன்று தான். ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, கூக்கல் ஃபால்ஸ்லாம் நீங்கள் சாதாரணமாக போய் ரீச் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு ரூட்டு தான் ஒரு நாலு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி தான் போகணும். ஸோ இதுக்கெல்லாம் தயாராகி வாங்க. எப்போ வந்தாலும் நீங்கள் வந்து மண்டே டு வெனஸ்டேக்குள்ளே, சாரி தேர்ஸ்டேக்குள்ளே வாங்க, இல்லை ஃப்ரைடேக்குள்ளே வந்துட்டு, சாட்டர்டே சண்டே வேண்டாம், மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளே வந்துட்டு மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்துருங்க. இங்கே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கிற மாதிரி வந்துருங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த மாதிரி இயற்கை வியூலாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். லேட்டாக வந்துட வேண்டாம். சன்ரைஸ் சூப்பராக பார்க்க முடியும், நோட் பண்ண முடியும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதையும் பார்க்க முடியும். ஃபால்ஸில் போய் என்ஜாய். தண்ணி சத்தம் இங்கேயும் எங்களுக்கு கேட்குது. ஸோ ஃபோனில் ரெக்கார்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி தான் நாலு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணணும். லேடிஸ் வர வேணாம். அதாவது தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு ஃபார்ட்டி இந்த மாதிரிலாம் வந்தால் இறங்கிட்டு ஏற முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைடு வந்து சீக்கிரம் வாங்க போகலாம், அப்போ தான் டைமுக்கு வர முடியும்னு சொல்கிறாரு.
லேடிஸ் வந்து அதே ஒரு யங் கேர்ளாக இருக்கீங்க, ஒரு பிலோ தேர்ட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கிறீங்கன்னா ஸோ ஈஸியாக வர முடியும். ஆனால் அதுக்கு உங்களுக்கு முட்டி வலிக்குது, இல்லை உடம்புலாம் இதாக இருக்குன்னா நீங்கள் வந்து வர முடியாது. நம்மளுடைய கைடு பாருங்கள், அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும். அவர் என்ன ஓட்டம் வர்றாரு, நம்மளால ஓட முடியல. கேசம் போய் அங்கே ஒரு வியூ பாயிண்ட் போட்டான். ஸோ வேறு லெவல் வியூ நான் காமிக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கைடு. ஸோ இது வந்து ட்ரெக் பண்ணி போகிற ஏரியா. இதை நம்ம பார்த்து தான் போகணும். அதனால் சேஃபாக போகணும். ஓடு இது வந்து நடக்கும்போது பெரட்டி விடுறதுக்குலாம் சான்சஸ் இருக்குது. நம்ம வந்து அந்த அளவுக்கு தயாராகி தான் வரணும். ரொம்ப அப்பா ஆனால் வரும்போது நீட்டாக வீடியோ எடுக்கலாம் இல்லைங்களா? இங்கெல்லாம் ஓகே, வரும்போதெல்லாம் வீடியோ எடுத்துக்கலாம்ல?
ஆ, அது எடுக்கலாம்ப்பா.
வரும்போதெல்லாம் வீடியோ எடுத்துக்கலாம்ல? ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஸோ ஏன்னா இங்கே வந்து அந்த இயற்கை காட்சிகள் இருக்குல்ல, இந்த பள்ளத்தாக்கு, ரெண்டா பக்கம் மலை, இந்த வியூ பாயிண்ட்லாம் வந்து சும்மா அப்படி இருக்கும். அண்ணா அந்த ரூமில் தங்க முடியுங்களா அங்கே போய்?
வா வா பேசலாம். அது தங்கலாம், இப்ப இப்போதைக்கு தங்க முடியாது.
இங்க பாரு, இங்க பாரு.
வேணாம் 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 வேணாம், ஓடு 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 ஓடு. இந்த தடத்தெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் கூக்கல் ஃபால்ஸ், அதாவது கூக்கல்னு சொல்லுவாங்க, இல்லை தூத்தூர் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் போகணுன்னா பார்த்துக்கோங்க. கொல்லிமலை கூட ஸ்டெப்ஸ் இருக்கும், போய்க்கலாம். பட் இந்த ரூட்டை பாருங்கள். இயற்கையினுடைய படைப்பில் எதுவுமே நமக்கு அனுபவிக்க முடியும். பட் ஆனால் அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த அழகுகளை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து கிட்ட போய் ரீச் பண்ணிட முடியாது. அந்த அளவுக்கு மோசமான இதில் தான் இருக்குது. தண்ணி ஊற்றுறது தெரியும் பாரு, அங்கேருந்து ஊற்று பாரு கேசவதா, அங்கேருந்து ஊற்றிட்டு இருக்கு பாரு.
தண்ணி வேறு கொட்டுது.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தடமே மோசமாக இருக்குது. கூக்கல் ஃபால்ஸ்க்கு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ரூட்டு, கூக்கல் ஃபால்ஸ் போகணும், இந்த மாதிரி ரூட்டு தான் ரொம்ப மோசமாக இருக்கும், பார்த்தா போகணும். வா வா அப்படி வா, க்ளோஸ்லேயே க்ளோஸ்லேயே.
சொல்ல என்னால வர முடியாது. செல்ல பாப்பனா நீ இது பாப்பனா.
ஓகே போதும், ஆஃப் பண்ணிருக்கேன். ஹண்ட்ரட் போட்டு கொண்டு வந்துருக்கீங்களா? அதாங்கண்ணா. ஸோ ரூட்டு பாருங்க, இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ட்ரெக் பண்ணி தான் போகணும். ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இந்த கூகுள் ஃபால்ஸ் போகணும், இந்த மாதிரி ட்ரெக் பண்ணி தான் போகணும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபால்ஸ் அங்கே இருக்க தண்ணி அங்கே ஊற்றிட்டு இருக்கு, சூப்பராக தெரியுது.
இது பெரிய இது நம்ம இஞ்சி மாதிரி
எப்பா இந்த ட்ரெக் பண்ணுற ரூட்டை மட்டும் பாருங்களேன், சும்மா வேறு லெவல் இருக்குது.
நான் போய் குளிக்கணும்.
இந்த தூத்தூர் ஃபால்ஸ் ஏன் இங்கே வந்து அமைஞ்சது, இதுக்கே இந்த அளவுக்கு இருக்குன்றது இப்போ தான் எனக்கு தெரியுது. கூக்கல் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. கூக்கல்ன்றது நல்லா வாயில் வந்து அதே சொல்லிக்கலாம். இப்போ தான் தெரியுது எனக்கு. அவர் வந்து ஃபோனில் என்கிட்ட வந்து ஒரு நூறு முறை சொல்லியிருப்பார், தம்பி கஷ்டமாக இருக்கும் இறங்கிருவீங்களா, லேடிஸ் வந்தால் வேணாம் இறங்கிருவீங்களான்னு சொன்னார். ஆனால் நாங்களாம் பார்த்துக்கணும், நாங்கள் அப்பெல்லாம் பார்க்காத அப்படிங்கிற மாதிரிலாம் பில்டப் போட்டோம். ஆனால் இப்போ தான் தெரியுது அவர் சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு. ம் ம் இதெல்லாம் அவங்களும் வருவாங்களா?
வைங்க. ஆமாம், அவங்க வந்து கேள்வி மேலே உட்காந்துப்பாங்க, கேள்வி வைப்பாங்க, கேள்வி வந்துடுவாங்க.
ஓ
அதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு படம் படுத்துது.
சரி சரி சரி. இவங்க போனேன்
வாங்கிட்டு கீழே எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்க.
இவங்களா யார் இப்போ?
கீழே எஸ்டேட். ஆனால் ஆமாம் பார்த்தாங்கண்ணா, கீழே எஸ்டேட் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வந்து தங்க முடியுங்களாங்கண்ணா அந்த எஸ்டேட்டில்?
இந்த வியூவை பாருங்க சாமி. நாங்கள் அந்த டாப்லேருந்து இறங்கி வந்திருக்கேன் நான். எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு தெரியுமா? அப்படி இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இது பள்ளத்தாக்கு நடுவில் எனக்கு தெரியுது பாருங்க, நடுவில் பள்ளத்தாக்கு. ஸோ அந்தாண்ட அந்த மலை பாருங்க, நடுவில் தான் அந்த ஃபால்ஸ் ஓடுது. நான் காமிக்கிறேன் அந்த ஃபால்ஸ் பாருங்க, அங்கே நடுவில் ஓடுது. ஸோ அங்கே தான் நான் போய் இப்போ குளிக்க போகிறேன். கீழே இருக்கு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ட்ரெக் பண்ணி தான் போகணும்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா ரூட்டை பாருங்க. ஸோ பயங்கர டேஞ்சராக இருக்குது. ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் இந்த மாதிரி தான் ட்ரெக் பண்ணணும்.
ஸ்டெபிலிட்டி அவ்வளோ கம்மியாக இருக்கு. நான் ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், அந்த வீடியோ அந்த வீடியோ பண்ண போகிறேன்.
அங்காமி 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 வா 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 வா. மக்களே, தூதூர் ஃபால்ஸ்க்கு கிட்ட வந்துட்டோம். சும்மா கிட்ட நெருங்க நெருங்க அந்த த்ரில்லிங்கான adventure பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வலாக இருக்குது. போய் நம்ம பார்ப்போம். கால் வைக்கிற இடம்லாம் பாருங்கள். நீங்கள் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஏன் அப்படின்னா, நீங்கள் ஃபுல்லாகவே இப்படி தான் ட்ரெக் பண்ணணும். நிறைய பேர் யூடியூப்ஸில் எப்படி வீடியோ போட்டிருக்காங்க எனக்கு தெரியல, ஏன்னா நான் பார்த்ததில்ல. நான் ஒரு கைடை வச்சு அப்படியே வரேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா என் ஃபுட் ஸ்டெப்ஸ் பாருங்கள், கால்லாம் இப்படி தான் ஃபுல்லாக நீங்கள் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இந்த மாதிரி தான் ட்ரெக் பண்ணி வரணும். தெம்பு வேணும் உடம்புல. இறங்கும் போது வேகமாக இறங்கி போகும்போது கூட நம்ம பொறுமையாக போய்க்கலாம். ஏன்னா பொறுமையாக தான் போக முடியும். அந்த அளவுக்கு கால் கை கால் வலி எடுத்துக்கோ ஓடி சாமி. ஃபுல்லாக காமி வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். கிட்டத்தட்ட நான் கிட்ட இப்போ மூணு கிலோமீட்டர் மேலே ட்ரெக் பண்ணி வந்துட்டேன். எனக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது. கீழே நான் வீடு காமிக்கிறேன் பாருங்க, அஞ்சாறு வீடு இருக்குது. வாழ்ந்தால் இந்த மாதிரி இடத்துல வாழணும், இதுதான் மிகப்பெரிய இயற்கை ஆடம்பரம்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. கேசனும் நானும் இப்போ போயிட்டுருக்கோம். கீழே பாருங்க, ஜஸ்ட் நான் வீடு காமிக்கிறேன் பாருங்க. ஏதோ அங்கே தெரியுதா குட்டி குட்டியாக ஒயிட்டா? ஸோ கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு வீடுக்கு மேலே இருக்குது. வாழ்ந்தால் இந்த மாதிரி ஒரு இயற்கை ஆடம்பரத்தோடு எல்லாம் வாழணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய இந்த மலைகளெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். ரெண்டா பக்கமும் பயங்கர பெரிய மலை, நடுவில் வந்துட்டு அந்த பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கு தான் அந்த கூக்கல் ஃபால்ஸ் அப்படின்றது வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு தான் நம்ம போய் குளிக்க போகிறோம். சொன்ன பார்த்தீங்களா, இங்கே வந்து இவ்வளோ வீடு இருக்குது அப்படின்ட்டு. இது இங்கே தான் இருக்குது, அஞ்சாறு வீடு இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதுதான் இயற்கையின் அது பேர் என்ன ஆடம்பரம். இதுதான் இந்த மாதிரி இடத்துல வீடு கட்டி வசிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் கூட கிடைக்காது அந்த மாதிரி இடம் இது. இந்த ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு ஃபால்ஸு, அந்தாண்ட மிகப்பெரிய பள்ளம், சாரி மலை, இந்தாட்ட பெரிய மிகப்பெரிய மலை, நடுவில் பள்ளம். இந்த மாதிரி இடத்துல வீடு கட்டி வசித்து இந்த இயற்கையோட வாழ்கிறதுங்கிறதுலாம் அவ்வளோ சீக்கிரத்தை யாருக்கும் கிடைச்சிடாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆடம்பரமான இடம். ஸோ அதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இங்கே என்ன எங்கே தெரியுதா பார்த்தீங்களா, நாங்கள் அவங்க டாப்பு டாப்பு டாப்புலேருந்து வந்திருக்கோம். டாப்புலேருந்து அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், வீடியோலாம் போட்டேன். ஏ இன்னொரு அதிசயம், அதிசயம்னா
ஆ அதான் சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காப்பா.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா
அதெல்லாம் வீடியோவில் காட்டிக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் காட்டக்கூடாது.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா, எடுக்க முடியாதுங்கண்ணா. ஸோ யானைலாம் கூட வருமாமா, அது நம்ம லக்கு இருந்தால் பார்க்கலாமா. ஆனால் அது எங்கே சந்தில் இந்த மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்குமா. நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த வீடு வீடு கிட்ட வந்துட்டு பாருங்க. ஒரு வீடு அங்கே ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வீடு இருக்குங்களே. எத்தனை பேருங்க நாங்கள் வசிச்சுட்டு இருக்காங்க? ஏங்கண்ணா இங்கே எத்தனை பேர் வசிக்கிறாங்க?
என்னப்பா காட்டு
டவர் ஃபுல்லாக இருக்கு.
மக்களே கொல்லிமலையெல்லாம் சாதாரண அந்த ஆயிரத்தி ஐநூறு படிக்கலாம் பேசுனாலும் சும்மா அங்கே காமிக்கிற பாருங்க. நாங்கள் அங்கிருந்து மூணு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்டர் ட்ரக் பண்ணி காமிச்சிரு அப்படியே மூணு கிலோமீட்டர் அங்கிருந்து ட்ரக் பண்ணி நாங்கள் கிட்ட அந்த கூகுள் ஃபால்ஸ் கிட்ட வந்திருக்கேன்.
தம்பி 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 வாங்கப்பா. ஏன்
நான் கீழே போய் காமிக்கிறேன் வாங்க.
ஆ தான் கரண்ட் வருது, கரண்ட் கம்பம்
கரண்ட் கம்மா? ஆமாம், அட அங்கிருந்து கரண்டே வருதப்பா கீழே.
போனா போனா
மக்களே நான் சொன்ன வீட்டுக்கு வந்துட்டேன். நான் இப்போ எங்கே இருக்கேன் தெரியுமா? கூக்கல் ஃபால்ஸ் கிட்ட தான். நான் சுற்றி காமிக்கிறேன் அந்த இடத்த, பிரம்மாண்டமான இடத்த மட்டும் பாருங்க. அங்கே டாப்லேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஃபோர் கிலோமீட்டர் ஸ்ட்ரக் பண்ணி கீழே வந்திருக்கோம். ஸோ கீழே நான் இன்னும் வாட்டர் ஃபால்ஸ்க்கு போல போய் காமிக்கிறேன்.
அவரு உண்மையை சொல்கிறாரு.
இந்த சுற்றி இருக்க அந்த இயற்கையினுடைய அந்த இதை மட்டும் பாருங்களேன்.
அவர் உண்மையான மேலே போனாங்க.
அந்த மலை சின்னதாக தெரியலாம் ஃபோனில், பட் ஆனால் நடந்து வந்து பாருங்க ஃபோர் கிலோமீட்டர் ட்ரெக்கிங். சும்மா அந்த ஸ்டெப்ஸ் இதெல்லாம் கிடையாது. என்ன தெரியுமா, கல் முள் இந்த மாதிரி வழித்தடம் சும்மா வழி ஃபஸ்ட்டே காமிச்சா அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும்.
சுத்திட்டு கீழே வரணும்.
வந்துட்டேங்க, உங்கள் பின்னாடியே வந்துட்டேங்கண்ணா. ஸோ பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக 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 காமிக்கிறேன் பாருங்கள்.
மழை
சுற்றி அப்படி ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி காமிக்கிறேன்.
பழுத்து இருந்தா கூட போச்சு.
அப்பா இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு கொடுத்து வைக்கலாம் நான் நினைக்கவே இல்லை. நாங்கள் அந்த உச்சியிலேருந்து இறங்கி வந்திருக்கோம், நாலு கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி.
இதெல்லாம் யார் வேலை?
அது மட்டும் இல்லாமல் பிரபண்ணே கேசவன் எல்லாருமே என் கூட வந்திருக்காங்க. எங்கள் அண்ணன்லாம் வரமாட்டேன்ட்டாங்க, முத்தி முடி சித்தம் போனவங்க. முடியலையா? அங்கே வந்ததெல்லாம் கூட நமக்கு பெருசாக இல்லை, வந்துட்டோம். இங்கே பாருங்கள் டென்ஸ் ஃபாரஸ்ட்டு.
இன்னும் பொருள் எப்படி இருக்குது?
இந்த வழித்தடத்துல தான் நம்ம அந்த இதுக்கு போகணுன்னா இந்த கூகுள் ஃபால்ஸ்க்கு வந்து போய் நெருங்க முடியும். பாருங்கள், நம்ம அங்கே வந்ததெல்லாம் வழியே கிடையாது, சும்மா சாதாரணமாக கல் இந்த மாதிரி குருட்டு தான் கிடந்தது. ரெண்டா பக்கம் பாருங்கள், இந்த அளவுக்கு டென்ஸ் ஃபாரஸ்ட் மாதிரி அடர்த்தியாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ம்
மக்களே பார்த்து வா, கூகுள் ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். ரெண்டா பக்கமும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு.
ஆ
பட்டா இடம்ப்பா இதெல்லாம்,
ஆ
என்னங்கண்ணா
பட்டா இடம் அதெல்லாம் பட்டா இடம்.
என்னங்கண்ணா பட்டா இடங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. இது அப்படியே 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 கீழே போய் adventure நான் காமிக்கிறேன் வாங்க.
ஆ நாங்கள் எங்கே நாங்கள் வரணும்?
ஏ உங்களை எல்லாம் நிறைய எடுத்துட்டுண்டாடி.
இல்லை, நாங்கள் வரணுங்க.
இப்போ முன்னாடி போய் அப்படியே எடுக்கலாம், முன்னாடி போகிற முன்னாடி adventure நான் adventure சாதாரண adventure இல்லை.
இல்லை, எனக்கு வீடியோலாம் வேணாம்.
அதே மாதிரி ட்ரெக்கிங் சொல்லுவாங்கல்ல, இந்த சும்மா இங்கே லோக்கலில் இருக்க ஒரு ஒரு கரடுக்கு போயிட்டு இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகிறதுலாம் வந்து துக்கடா மேட்ரு.
இடமே இல்லைங்க.
இந்த புஷ்ப தொக்கு துக்கடா அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி இங்கே வாங்க, இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே டாப்லேருந்து வந்திருக்கேன் ஃபோர் கிலோமீட்டர்ஸு, அந்த அளவுக்கு இருக்குது. யாராவது ரியல் லைஃப் adventure ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஏரியா ஒரு ட்ரெக்கிங்லாம் போகணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி காமிக்கிறேன் பாருங்கள். என்னை சுற்றி என்ன இருக்குது பாருங்கள், ஃபுல் ஃபாரஸ்ட், டென்ஸ் ஃபாரஸ்ட்டு.
தம்பி தம்பி
நான் வந்துட்டேன், நான் உங்கள் பின்னாடி வந்துடுறேங்கண்ணா வந்துடுறேங்கண்ணா.
வந்தால் பார்த்துக்கிட்டு
நான் எங்களுக்கும் அனுபவம் இல்லை, இப்போ தாங்க எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் தெரியுதுங்கண்ணா. நாங்கள் தெரிஞ்சிருந்தா நம்ம ஏன் இப்படி பண்ணுறோம்னு சொல்லுங்கள். நான் வா வா வா, அப்படியே வா.
சீக்கிரம்
வரும்போது இந்த மாதிரி தண்ணி பாட்டில் கொண்டு வாங்க.
வாட்டர் ஃபால்ஸை பிடிச்சிக்கலாம்.
adventure கேட்டுட்டு வந்துட்டோம். என்னங்கண்ணா?
இது தனியாருக்கு சொந்தமான இடம். அத்துமீறி உள்ளே நுழைய.